Welcome to Standards YouTube channel.
12/6/2024 புதன்கிழமை. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் நாமகிரிப்பேட்டை மார்க்கெட்டில் கேழ்வரகு விற்பனை விவரங்களை பார்க்கலாம். நாமகிரி மார்க்கெட்டில் கேழ்வரகு வருகை 18.25 டன். இவை அனைத்தும் சாதாரண வகை. மார்க்கெட்டில் கேழ்வரகு ஒரு கிலோ அதிகபட்சம் 34 ரூபா 90 பைசாவிலிருந்து குறைந்தபட்சம் 29 ரூபா 90 பைசா விலைக்கும், 10 கிலோ 299 ரூபாயிலிருந்து 349 ரூபா வரைக்கும், 25 கிலோ 747 ரூபா 50 பைசாவிலிருந்து 872 ரூபா 50 பைசா வரைக்கும், 50 கிலோ 1495லிருந்து 1745 வரைக்கும் விலை வர்த்தகம் நடைபெற்றுள்ளது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.